ஒரு சாதாரண அப்பாவி மனிதனை கொடும் குற்றவாளியாக மாற்றும் சக்தி படைத்தவன் சீமான். அவன் பேச்சுக்களையும் உடல் மொழியையும் தொடர்ந்து பார்த்தால் எந்த மனிதனின் மனமும் ஏதாவது ஒன்றை விபரீதமாக செய்து முடிக்க தயாராகிவிடும். அது அவன் கட்சிக்காரர்களாக இருக்கலாம், அவனுக்கு எதிர் தரப்பாக இருக்கலாம். இப்படிப்பட்ட அழிவு சக்தி நம்மிடையே துணிச்சலாக நடமாடிக்கொண்டிருப்பது மிகப்பெரிய மனித பேராபத்து. அவனை வேடிக்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மீள முடியாத பேரவலம். உண்மைதான். கடந்த மூன்று வாரங்களாக தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருக்கிறேன். நம் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களை தொடர்ந்து அசிங்கமாக அவதூறாக ஒருவன் எதிரில் நின்று பேசிக்கொண்டே இருந்தால் அதை நம்மால் வாயை மூடிக்கொண்டு கடந்து போய்விட முடியுமா? அது சாத்தியமா? ஒருவேளை அப்படி நடக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் நாம் எந்த நிலைக்கு ஆளாவோம்? நம் மனநலம் எந்த அளவிற்கு பாதிக்கப்படும்? இந்த மூன்று வாரங்களாக, அதிலும் இந்த மூன்று நாட்களாக அதை அதை அணிக அதிகமாக உணர்கிறேன். நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்க்காமல் கடந்து போய்விடலாம். ஆனால் பல ஆண்டுகளாக அரசியலை தொடர்ந்து கவனித்து கருத்து சொல்லி பழகிவிட்ட மனதிற்கு அது கடினமானது. கடந்த மூன்று நாட்களில் சீமான் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை சுமார் முப்பது மணி நேரத்துக்கு மேலாக பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் எழும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பெரும்பாடுபடுகிறேன். விளைவாக அது மன அழுத்தத்தில் கொண்டு போய்விடுகிறது. இது எனக்கு மட்டும்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல மாட்டேன். தமிழ்நாட்டின் திராவிட உணர்வாளர்கள் அத்தனை பேரும் இந்த வலியை தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சிலர் அதனை வெளிப்படுத்த பல வகைகளில் முயல்கிறார்கள். பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன் இவன் கலைஞரை வசைபாடிய காலத்தில் எழுந்த உணர்ச்சி அலைகளின் வெளிப்பாடுதான் இன்று இணையத்தில் திமுகவிற்காக நிற்கும் ஒரு பெருந்திரளான கட்சி சார்ந்த பதிவர்களின் கள செயல்பாட்டாளர்களின் கூட்டம். இப்போது Periyar ஐ மிக கேவலமாக பேசத் தொடங்கிய பின் அன்று மௌனமாக இருந்த ஒரு கூட்டம் எழுச்சி பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. உண்மையில் இதுவும் கூட என் மன அழுத்தத்திற்கு ஒரு காரணம். திராவிட கருத்தியலை சட்டமாக்கிய கலைஞரை அவதூறு செய்த போது விலகியிருக்க இவர்களால் முடிந்தது என்பதும், பல உண்மைகளை மூடி மறைத்து வாய் திறவாமல் இவர்களால் இருக்க முடிந்தது என்பதும் கூடுதல் எரிச்சலையும் ஆத்திரத்தையும் உருவாக்குகிறது. இந்த நாட்டில் திராவிட கருத்தியலின் ஆதாரங்களாக Periyar, அண்ணா, Kalangnar ஆகிய தலைவர்களை நாம் போற்றி பின்பற்றி வந்தாலும் சிலருக்கு Periyar மட்டுமே போதுமானவராக இருக்கிறார். அவருடன் இரத்த வெறி பிடித்த வெளிநாட்டுக்காரர்களை கூட தலைவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஐம்பது ஆண்டு காலமாக Periyar கொள்கைகளை சட்டமாக்கி அமைதியான ஜனநாயக வழியில் அவற்றை நடைமுறைப்படுத்தி மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திய தலைவர் கலைஞரை புறக்கணிப்பதில் இவர்களுக்கு அலாதியான சுகமோ நிம்மதியோ தொடர்ந்து கிடைத்து வந்திருக்கிறது. சீமான் என்ற விசேஷடியை இவர்கள் நினைத்திருந்தால் என்றோ வெற்றி எடுத்திருக்க முடியும். ஆனால் அதை செய்பவர்களையும் தடுத்து துரோகிகளாக சித்தரித்தது, அறிக்கை விட்டதுதான் இவர்களின் சாதனை. கடந்த பதினான்கு ஆண்டுகளில் திமுக வெறும் மூன்றரை ஆண்டுகளாகவே ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. மீதி பத்தாண்டுகளில் இவர்கள் உருவாக்கிய தாக்குதல்களை சமாளித்து பதில் சொல்லி நெருப்பு குளித்து மீண்டெழுந்து வந்திருக்கிறது. இந்த நெருப்பை மூட்டியவர்கள் நமது நிரந்தர எதிரிகளான பார்ப்பனர்கள் என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. அவர்களுடன் உறுதியாக கைகோர்த்து நின்றவர்கள் ஈழ ஆதரவாளர்களுடன் சேர்ந்து சில பெரியாரியவாதிகளும் தான்.
திமுக இல்லாத தமிழ்நாடு என்னவாகும் என்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையிலான தமிழ்நாடு வரலாற்றில் சாட்சியாக நிற்கும். திமுக இல்லாத தமிழ்நாடு என்னவாகும் என்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வரையிலான தமிழ்நாடு வரலாற்றில் சாட்சியாக நிற்கும். அப்போது நடந்த சீரழிவுகளை பார்த்து பயந்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பல பெரியாரி அமைப்புகள் செய்த தவறுகளை உணர்ந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தனர். அப்போது நடந்த சீரழிவுகளை பார்த்து பயந்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பல பெரியாரி அமைப்புகள் செய்த தவறுகளை உணர்ந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தனர். Periyar மண் Periyar மண் என்று இவர்கள் உரக்கச் சொல்ல ஒரு பாதுகாவலர் தேவை என்பதையும் அந்த பாதுகாவலர் திமுக மட்டும்தான் என்பதையும் இவர்கள் இப்போதாவது உணர்ந்திருந்தால் மகிழ்ச்சி. Kathir.RS என்கிற சுகுமார் அவர் தன்னுடைய கருத்தை முகநூலில் பதிவு செய்திருக்கிறார். அதை தான் அப்படி நான் உங்களுக்கு கடத்தியிருக்கிறேன். அவர் சொன்ன கருத்து திராவிட உணர்வு கொண்ட எல்லோருக்கும் பொருந்தும். உண்மையில் நானும் அப்படித்தான் இருக்கிறேன். இவனை பற்றிய வீடியோக்களை மட்டும்தான் நான் தொடர்ந்து கடந்த சில வாரங்களாக போட்டுட்டு இருக்கேன். வேறு எதை பற்றியும் இந்தியாவில் வந்து மோசமான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. வக்பு வாரிய சொத்துக்களை வந்து அரசுடைமையாக்குவதற்கான திட்டங்களை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதை பாடால் நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அங்கே அங்கே பாஜகவினுடைய ஆதரவு கட்சிகள் அதிகப்படியான உறுப்பினர்கள் கொண்டதாக இருந்தால் அதை அந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் அதை பெரும்பான்மை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விரைவில் சட்டமாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் மூலமாக அந்த சில வரவறிக்கை வரைவறிக்கையெல்லாம் வந்திருக்கு. யார் வேணாலும் ப்ளஸ் டூவில் வந்து எந்த குரூப் படித்தாலும் காலேஜ் போக்குள்ள வேறு எந்த குரூப் வேணாலும் படிச்சுக்கலாம். அதாவது ஆர்ட்ஸு பிஏ his arts குரூப்பில் அதாவது வரலாறு படித்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா தேவைப்பட்டால் கெமிஸ்ட்ரியில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஃபிசிக்ஸ் படிக்கலாம், மேத்தமெட்டிக்ஸ் படிக்கலாம், எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஒரு எப்படி நம்ம நீட்டுக்கு எதிராக இப்போ நம்ம போராடிட்டு இருக்கோமோ அதே போல் இளநிலை அதாவது பிஏ பிஎஸ்சி போன்ற படிப்புகள் கூட நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் அந்த படிப்புகளை படிக்க முடியும் என்ற நிலையை உருவாக்குவதற்கான வேலைகளை இந்த பாசிச பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதுபோல் பல விஷயங்கள் நாம் பேசுவதற்கு இருக்கிறது. ஆனால் இவன் இங்கே தமிழ்நாட்டில் அடிக்கக்கூடிய கூத்து என்பது எதை பற்றியும் பேச முடியாமல் எல்லாத்தையும் கடந்து போகிறது மாதிரி இவனை பற்றியே பேசுகிற மாதிரி ஆகிட்டு இருக்கு. அந்த அது போன்ற மனநிலை தான் திராவிட இயக்க உணர்வாளர்கள் எல்லாமே இருக்காங்க. அதை பற்றி தான் கதிர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். ஓகேயா, இன்னும் அடுத்த நாட்களில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நிச்சயமாக அவர் தோற்கடிக்கப்படுவான். அவன் எவ்வளவு வாக்குகள் என்பதை வாங்குகிறான் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஓகேயா, thanks for வாட்சிங். பாய், சி.